பழுதடைந்த விவசாய கிணறுகளுக்கு புனரமைப்பாக பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் மானியம் தராங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, விவசாய நிலத்தில் கிணறுகள் எல்லாருமே பயன்படுத்தியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆழ்துளை கிணறு தான் பயன்படுத்துகிறோம். பட் அந்த காலத்தில் கிணறு தான் நிறைய பேர் பயன்படுத்திருக்கீங்க, இப்பயும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் கிணறு பார்த்தீங்கன்னா, அதாவது புதைந்து, அதாவது மண் சரிந்தோ இல்லை நீர் இல்லாமல் அப்படியே அந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு சீரமைப்பு இல்லாமல் இருக்கும். அதை சீரமைப்பு செய்வதற்காக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2.5 லட்சம் வரைக்கும் மானியம் தராங்க. தேவை உள்ள விவசாயிகளுக்கு பட்டா, அடங்கல், ரேஷன் அட்டை, ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றை வேளாண் பொறியியல் அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு பிறகு உங்கள் பட்டா அடங்கில் கிணறு இருப்பதை கிராம நிர்வாகி அதிகாரி குறித்து தர வேண்டும். பணி முடிந்த பிறகு உங்கள் வங்கி கணக்கில் அரசு மானியம் வரவு செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்னா உழவன் செயலி, அப்படி இல்லையா உங்கள் பக்கத்தில் உள்ள வேளாண் பொறியியல் துறையில் சென்று தெரிஞ்சுக்குங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனும் நிறைய அரசு திட்டமும் வெளியிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் நான் சொல்லுறேன்.